அண்ணே நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நம்ம பையன் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஃபோட்டோ பார்த்தேன்.
அப்படியா?
வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துச்சுன்னு பயலுக காட்டினாங்க.
இல்லையே, அது மாதிரி ஒன்றும் இல்லையே. பையன் நம்மளோட தானே இருக்கிறான்.
நான் நம்பலை, இருந்தாலும் டவுட்டுக்காக உங்களை கேட்டேன்.
பையன் தான் இருக்கிறான். நான் கேட்டு சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேன். என்னடா உங்கள் ஊர் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீ வந்து சரக்கு அடிக்கிறது மாதிரி ஃபோட்டோ வந்திருக்குதான்.
சரக்கு அடிக்கிற மாதிரி போட்டோவா?
உங்கள் அப்பா பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு.
ஓ, அது போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்ததுப்பா. நான் குடிக்கலப்பா, நான் பக்கத்தில் நின்னேன். அவங்க சும்மா பாட்டிலோட வச்சு ஒரு மெமரியல் செல்ஃபி எடுக்கணும்னாங்க, அதனால எடுத்தோம்.
நீ என்ன எங்களோட தானே இருக்கிற, சரி நீ எப்போ குடிச்சேன்னு தான் எனக்கு டவுட். சரி நான் உங்கள் அப்பாட்ட சொல்லிடுறேன்டா கிளியரா.
சொல்லிரு சொல்லிரு.
ஆனால் இது போன வருஷம் எடுத்த போட்டோண்ணா பொங்கலுக்கு. இவன் ஒன்றுக்கும் வராதவன், சரக்கும் போட மாட்டான், எதையும் பார்க்க மாட்டான். இவன் ஒழுங்கா இருந்தால் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டி அந்த வீட்டில் சேர்த்துருப்பானே.
பனைமரத்துக்கு கீழே நின்று பாலே குடித்தாலும் இந்த உலகம் கல்லுன்னு தான் சொல்லும். எப்போவோ விளையாட்டா பண்ணுறது ஒரு காலத்தில் வினையாக போகுது.